இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா அழகான scenery drawing தான் பார்க்க போகிறோம். என்ன சீனரி பார்க்க போகிறோன்னா, இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே நம்ம இருக்கும்போது ஜன்னல் வழியாக நம்ம வெளியே பார்க்கும்போது ஒரு வியூ இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம வியூவாக வரையலாம். நைட் வியூ இருக்க மாதிரி நம்ம வரையலாம். இதுக்காக பேஸ்க்காக Black colour வந்து ஃபுல்லாக யூஸ் பண்ணியிருக்கோம். ஃபுல் Black கொடுக்காம பார்டர் மட்டும் விட்டுட்டு ஃபுல்லாக வந்து Black கொடுத்துருக்கோம். கேப் இல்லாமல் கலர் பண்ணி முடிச்சுக்கலாம். இப்போ நம்ம ஃபுல்லாக கலர் பண்ணி முடிச்சுட்டு மூணு வரையலாம். மூணு வரையறதுக்காக நான் ஒயிட் கலர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒயிட் கலர் யூஸ் பண்ணி ஃபுல் சர்க்கிளாக மூணு வர மாதிரி வரைஞ்சிக்கலாம். இப்போது ஒயிட் கலரையும் Black கலரையும் யூஸ் பண்ணி அங்கங்கே கரைகள் இருக்கும் பார்த்தீங்களா நிலாவில், அதுக்காக லைட்டாக டாட்ஸ் வர மாதிரி நம்ம வந்து மெர்ஜ் பண்ணி விட்டுக்கிறோம். இப்போது மூணை சுற்றியும் ஸ்டார்ஸ் இருக்க மாதிரி வரையறதுக்காக ஒயிட் கலரை டச் பண்ணி இந்த மாதிரி இழுத்து விடும்போது அது தெளிக்கும் போது ஸ்டார்ஸ் எஃபெக்டில் வந்து கிடைக்கும். இப்போது லைட்டாக லைன்ஸ் மாதிரி இழுத்து விட்டுட்டு அது வந்து வால் நட்சத்திரம் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்காக அந்த லைன்ஸ் மாதிரி லைட்டாக இழுத்து விட்டுக்கிறோம். இப்போது சுற்றியும் பார்டர் வந்து கொடுக்க ஆரம்பிக்கலாம். இதுக்காக வந்து நான் ப்ளூ கலர் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த ப்ளூ கலர் வந்து எதுக்கு கொடுக்குறோம்னா, நம்மளுக்கு ஜன்னலுக்கு பக்கத்தால் அந்த சுவர் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்காக நம்ம வந்து நம்ம ப்ளூ கலர் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். ப்ளூ கலர் கொடுத்து முடிச்சுட்டு லைட்டாக ஒயிட் மிக்ஸ் பண்ணி மெர்ஜ் பண்ணி விட்டுக்கிறோம். இப்போது நாலு சைட்லேயும் நம்ம ப்ளூ கலரை கொடுத்து அந்த சுவர்கள் மாதிரி நம்ம வந்து ட்ரா பண்ணி முடிச்சிட்டோம். இப்போது க்ரீன் கலரை யூஸ் பண்ணி க்ரீன் கலர் கூட லைட்டாக Black colour mix பண்ணி டார்க் க்ரீன் வரும் பார்த்தீங்களா, அதை வச்சு கீழே வந்து டாட் டாட்ஸாக வர மாதிரி புதர்கள் இருக்க மாதிரி நம்ம ட்ரா பண்ணியிருக்கோம். ஃபுல் க்ரீனில் வந்து கொடுத்து முடிச்சுட்டு லைட்டாக அதே க்ரீன் கூட ஒயிட் கலர் வந்து மிக்ஸ் பண்ணி அதே மாதிரி இலைகள் மாதிரி டாட்ஸ் மாதிரி கொடுத்துருக்கோம். ஃபுல்லாக கொடுக்காம அந்த புதர்களோட எண்டிங் பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் மட்டும் லைட்டாக ஒயிட் யூஸ் பண்ண மாதிரி கொடுத்துருக்குறோம். இப்போது உள்ளேருந்து பார்க்கும்போது வெளியே வந்து லைட் இருக்க மாதிரி வரையலாம். இது கொஞ்சம் டிசைனாக இருக்க மாதிரி கம்பத்தை வந்து கொஞ்சம் வளைச்சி விட்டு டிசைன் மாதிரி போட்டு முடிச்சுட்டு கீழே ரெண்டு பக்கமும் லைட்ஸ் இருக்க மாதிரி வரைஞ்சிடலாம். இதுக்காக நம்ம எல்லோ கலர் யூஸ் பண்ணி முடிச்சுட்டு சென்டரில் ஒயிட் வச்சு லைட் மாதிரி நம்ம வந்து பெயிண்டிங் வந்து பண்ணிக்கலாம். இப்போது லைட்டாக எல்லோ கலர் கூட வாட்டர் வந்து மிக்ஸ் பண்ணி மெர்ஜ் பண்ணி விட்டுடலாம். அது வந்து லைட்லேருந்து வர வெளிச்சம் மாதிரி நம்மளுக்கு தெரியும். இப்போது கீழே இருக்க புதர்கள் மேலே எல்லோ கலர் லைட் வெளிச்சப்படும் போது அங்கங்கே எல்லோ கலரில் தெரியும் பார்த்தீங்களா, அதுக்காக எல்லோ கலர் யூஸ் பண்ணி அந்த இலைகள் மாதிரி டாட்ஸ் மாதிரி நம்ம வச்சுக்கிறோம். இப்போது அந்த Black colour கம்பத்து கூடயே ஒயிட் கலர் மிக்ஸ் பண்ணும்போது அது இன்னுமே எஃபெக்டிவாக நல்லாயிருக்கும். இப்போ ஒயிட் கலர் யூஸ் பண்ணி அதே மாதிரி டிசைனில் நம்ம வந்து மேலே அவுட்லைன் கொடுத்துக்கிறோம்.
இப்போது சைடில் வந்து மரம் இருக்க மாதிரி வரையலாம். இதுக்காக பிளாக் கலர் யூஸ் பண்ணி சேம் அந்த மரப்பகுதி இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்காக அந்த லைன்ஸ் மாதிரி போட்டு முடிச்சுட்டு அதுக்கும் மேலே ஒயிட் கலர் கொடுத்து நம்ம வந்து மெர்ஜ் பண்ண மாதிரி லைன்ஸ் வந்து போட்டுக்கலாம். இப்போது டார்க் க்ரீனை யூஸ் பண்ணி டாட் டாட்ஸாக வர மாதிரி மரங்கள் மாதிரி கொடுத்துக்கலாம். நல்லா பெயிண்டிங் பண்ணாமல் ப்ரெஷ்ஷை வச்சு அந்த டாட் டாட்ஸாக வர மாதிரி கலர் பண்ணி வந்து கொடுத்து முடிச்சுட்டு எல்லோ கலரை யூஸ் பண்ணியும் எல்லோ முழுசாக தெரியாத மாதிரி நல்லா லைட்டாக மெர்ஜ் பண்ணி விட்ட மாதிரி நம்ம வீடியோவில் கட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மெர்ஜ் வந்து பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம பிளாக் கலரை யூஸ் பண்ணி விண்டோ லைன்ஸ் வந்து வரைஞ்சிக்கலாம். இப்போது நம்ம வீட்டுக்குள்ளேருந்து பார்க்கும்போது அந்த விண்டோ லைன்ஸ் வந்து தெரியும் பார்த்தீங்களா, அதுக்காக விண்டோ லைன்ஸ் வந்து நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். இதுக்காக பிளாக் கலர் மட்டும் யூஸ் பண்ணி விண்டோ லைன்ஸ் வந்து ட்ரா பண்ணி முடிச்சுக்கலாம். இப்போது லைட்டாக ப்ளூ கலர் கூட பிளாக் கலர் மிக்ஸ் பண்ணி டார்க் ப்ளூ வரும் பார்த்தீங்களா, அதை வச்சு சைடு வியூ வர மாதிரி ஒன் லைன்ஸ் மட்டும் நம்ம ட்ரா பண்ணிக்கிறோம். ஒரு சைடு இருக்கிற பக்கத்துக்கு மட்டும் அந்த ப்ளூ கலர் லைன்ஸ் வர மாதிரி நம்ம வீடியோவில் காட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு சைடு வியூ மட்டும் போடும்போது நம்மளுக்கு த்ரீ டியாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ அதே ப்ளூ கலருக்கு மேலே லைட்டாக ஒயிட் கலரை வச்சு நம்ம வந்து மெர்ஜ் லைன்ஸ் மாதிரி இழுத்து விட்டுக்கிறோம். இதோட நம்ம பெயிண்டிங் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இதே மாதிரி பெயிண்டிங்ஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வைக்கும்போது நான் போகிற அடுத்தடுத்த வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு காட்டும். இதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது drawings வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.